BRICS அடுத்த அதிரடி! டிரம்பின் தூக்கத்தை கெடுக்கும் பிரேசில் அதிபர் லூலா. செப்டம்பர் எட்டாம் தேதி சம்பவம் இருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டிற்கு ஐம்பது சதவிகித வரியை விதித்துள்ளார். அதேபோல் பல நாடுகளுக்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக சீனாவிற்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவிகித வரியை ட்ரம்ப் விதித்தார். இருப்பினும் முப்பது சதவிகிதம் மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளது. மற்ற வரிகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய சூழலில் ட்ரம்ப் அதிக வரிகளை விதித்த நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது இந்தியாவும் பிரேசிலும் தான். நம் நாட்டைப் போலவே பிரேசிலுக்கும் ட்ரம்ப் ஐம்பது சதவிகித வரிகளை விதித்துள்ளார். வரியை தாண்டி இரு நாடுகளுக்கும் இன்னும் சில விஷயங்களில் ஒற்றுமை உள்ளது. அதாவது இந்தியாவைப் போல பிரேசிலுக்கும் அமெரிக்கா தான் ஏற்றுமதி சந்தையாக உள்ளது. அதேபோல் நம் நாடு எப்படி அமெரிக்காவை விட அங்கு அதிக பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதோ அதே பாணியைத்தான் பிரேசிலும் கடைபிடித்து வருகின்றது. இதனால் வர்த்தக பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி ட்ரம்ப் பிரேசிலுக்கும் வரியை தீட்டியுள்ளார். அது மட்டுமின்றி இந்தியாவும் பிரேசிலும் BRICS கூட்டமைப்பில் முக்கியமான நாடுகள். BRICS கூட்டமைப்பு என்பது உலகளாவிய வர்த்தகத்தில் டாலருக்கு பதிலாக வேறு கரன்சியை அறிமுகம் செய்யும் திட்டத்தை வைத்துள்ளது. இதனால் BRICS கூட்டமைப்பில் உள்ள நாடுகளை குறிவைத்து ட்ரம்ப் சீண்டி வருகிறார். இந்த கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா உட்பட பத்து நாடுகள் உள்ளன. தற்பொழுது ட்ரம்ப் அனைத்து நாடுகளுக்கும் வரி போடுவது என்பது அவர் மீது அனைவருக்கும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையேதான் அமெரிக்காவிற்கு எதிராக ரஷ்யா, சீனா, பிரேசில், இந்தியா கைகோர்த்துள்ளது. இப்படியான சூழலில்தான் செப்டம்பர் எட்டாம் தேதி BRICS நாடுகளின் ஆன்லைன் கூட்டத்தை பிரேசில் அதிபர் லூலா கூட்டியுள்ளார். இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் ட்ரம்ப் வரி விதிப்பு நடவடிக்கை பற்றி விவாதிப்பதுதான். மேலும் BRICS கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தை அதிகரிப்பதுதான். ட்ரம்பை சீண்ட வேண்டும் என்று நினைத்தால் இந்த கூட்டத்தில் BRICS கரன்சி பற்றியும் விவாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் இந்த BRICS கூட்டம் தற்பொழுது பெரும் கவனம் பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை. பிரதமருக்கு பதிலாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார். அதேபோல் பிற உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை.